சனீஸ்வரர் துதி மாலை. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா தா. முனிவர்கள் தேவர் ஏழு மூர்த்திகள் முதலானோர்கள் மனிதர்கள் வாழ்வும் உன்றன் மகிமையது அல்லால் உண்டோ? கனிவுள தெய்வம் நீயே, கதிர் சேயே, காகம் ஏறும் சனி பகவானே, உனை துதிப்பேன், தமியனேற்கு அருள் செய்வாயே. அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் 29-3-2025 சனிக்கிழமை இரவு 9 மணிக்கு மேல் சனி கிரகம் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்கிறார். பெயர்ச்சி என்றால் என்ன? சனி பெயர்ச்சி என்றால் என்ன? வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் ஏன் மாறுபடுகிறது? எது சரி? சனிப்பெயர்ச்சி ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது? சனிப்பெயர்ச்சிக்கும் அரசாட்சிக்கும் அரசியலுக்கும் உள்ள சம்பந்தம்தான் என்ன? சனி பெயர்ச்சிக்கும் ஏழைகள், விவசாயிகள், தொழிலாளர்கள், வேலையாட்கள், நோயாளிகள், முதியோர்கள், ஆதரவற்றவர்கள், உடலில் மனதில் குறையுடையோர்கள் போன்றோர்களுக்கும் உள்ள தொடர்புதான் என்ன? ஏழரை ஆண்டு சனி யார் யாருக்கு ஆரம்பமாகிறது? யார் யாருக்கு விடுகிறது? கண்டச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி என்றால் என்ன? அதனால் விளையும் தோஷம்தான் என்ன? பரிகாரம் இதற்கு என்ன? சனி பிரீத்தி என்றால் என்ன? எவ்வாறு சனி கிரக தோஷத்திலிருந்து விடுபடுவது அல்லது வெல்வது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் இந்த காணொளியில் எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் விளக்கமும் பொது பலன்களும் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான சனிப்பெயர்ச்சி பலன்களை வழங்கிட முற்படுகிறேன்.
ஒரு கிரகம் ஒரு வீட்டிலிருந்து, அதாவது ஒரு ராசியிலிருந்து மற்றோர் வீட்டிற்கு, மற்றோர் ராசிக்கு செல்வது பெயர்ச்சி ஆகும். இடம்பெயர்ந்து மற்றோர் வீடு புகுதல். எல்லா கிரகங்களும் நகர்ந்த வண்ணம் உள்ளதால் பெயர்ச்சியும் தொடர்ந்து நிகழும். வேகமாக நகரும் கிரகமான சந்திரன் 2 நாட்கள் மற்றும் 6 மணி நேர காலத்தில் ஒரு ராசியிலிருந்து மற்றோர் ராசி பெயர்கிறார். மாத கிரகங்களான சூரியன், புதன், சுக்ரன் போன்றவை ஏறத்தாழ 25 முதல் 35 நாட்களுக்குள் ஒரு ராசியை விட்டு மற்றோர் ராசிக்கு பெயர்கின்றனர். செவ்வாய் 45 முதல் 60 நாட்களுக்குள் மாறிவிடுகிறார். குரு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றோர் ராசி செல்கிறார். ராகு மற்றும் கேது 1.5 வருடத்தில் பெயர்கிறார். ஆனால் சனி கிரகமோ 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றோர் ராசிக்கு செல்கிறார். வேகம் குறைவு என்றாலும் அவர் பயணிக்கும் தூரம் அதிகம். அதனால் ராசி மண்டலத்தை சுற்றி வர 30 ஆண்டுகள் ஆகிறது. எனவேதான் சனி பெயர்ச்சி முக்கியத்துவம் பெறுகிறது. ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் தங்கியிருப்பதால் அதனால் உருவாகும் சுப அசுப பலன்கள் 2.5 ஆண்டுகள் 30 மாதங்கள் நடப்பதால், பலன்கள் அதிக காலம் நடப்பதால் அவற்றை அறிந்து கொள்ள ஆவல் உருவாகிறது. சனி கிரகம் பொதுவாக மக்கள் சக்தியை குறிப்பதால், நடப்பது மக்களாட்சியாய் இருப்பதால் நாட்டின் தலைவர், அரசு, அதிகாரம் செய்யும் அமைச்சர்கள் எல்லோரும் சனி கிரகத்தின் அனுகிரகத்திற்கு ஒப்பவே முடிவாகும். மேலும் கோச்சாரத்தில் சனி சுப வீடுகளில் சுப திருஷ்டியில் சஞ்சாரம் செய்தால் நாட்டில் பொதுமக்கள், அடித்தட்டு மக்கள், ஏழைகள், தொழிலாளர்கள், விதவை பெண்கள், ஊனமுற்றோர்கள், ஆதரவற்றவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் நலம் பெறுவர். மேலும் அவர் தர்மத்தின் பிரதிநிதியாய் இருப்பதால் பொய், களவு, ஏமாற்றுதல், கபடம், அபகரிப்பு, பிறருக்கு சொல்லொண்ணா துன்பம் தருதல் போன்ற அதர்மச் செயல்களில் ஈடுபட்டோருக்கு தண்டனையும் பெற வைத்து செய்த பாவச் செயல்களுக்கு கண்ணீர் சிந்த வைத்து விடுவார். வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் கணித பஞ்சாங்கம் ஏன் மாறுபட்டுள்ளன? எது சரி? பாரதத்தின் பண்டைய காலம் தொட்டு சூரிய சித்தாந்த அடிப்படையில் கிரகங்களின் நிலையை அறிந்து அதன் மூலம் பரம்பரை பரம்பரையாக கிரக ஸ்புடத்தினை கூட்டி ஒவ்வொரு வருடமும் கிரகங்களின் நிலையை குறிக்கும் முறை வாக்கிய பஞ்சாங்க முறை. வானியல் விஞ்ஞான சாஸ்திரம் அறிவு மேலோங்கியதாலும் கிரகங்களின் நிலையை டிகிரி சுத்தமாக காண விரும்புவதாலும் பூமியின் சுழற்சி கோள வடிவின் உண்மை நிலை, கிரகங்களின் வேகம், சுழற்சி மற்றும் சுற்றும் வேகம் இவை மாறுதல் அடைகின்றன என அவதானித்து கண்டதாலும் இன்னும் பல வானியல் நுணுக்கங்களை ஜோதிட சாஸ்திரத்தில் புகுத்தி ஒப்பற்ற இந்த ஜோதிடக் கலையை விஞ்ஞான ஆராய்ச்சிக்குள் உட்படுத்தி அதற்கொப்ப கிரக நிலை, லக்னம் பார்க்கும் முறை, பாவச்சக்கரம், இன்னும் பல நுணுக்கமான ஜோதிட விஷயங்களை காலத்திற்கு ஏற்ப அப்டேட் செய்ய ஏதுவாக கணித முறையை உட்புகுத்தி அனைத்து தர மக்களும் புரியும் வண்ணமும் உபயோகிக்கும் வண்ணமும் சரியான முறையை போதிப்பது திருக்கணித முறையாகும். கிரக நிலைகளை எஃபிமெரிஸ் மூலம் துல்லியமாக குறிப்பதற்கு திருக்கணிதமே வழிவகுக்கும். மக்களுக்கு உண்மையான நிலையை உணர்த்தி பலன்களை பிசகின்றி கூற உதவிடும். வாக்கியம் உத்தேசம், திருக்கணிதம் துல்லியம். நாசா மூலம் வானியல் தரவுகளை பெற்று அவற்றை பாரத ஜோதிட முறையில் பாரதத்தின் IST நேரத்திற்கு ஒப்ப எஃபிமெரிஸ் வெளியிடுகின்றன. அவற்றுள் லாகிரி எஃபிமெரிஸ் பெரும்பான்மையோரால் பாரதம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பின்பற்றப்பட்டு வருகிறது. அதன்படி 29-3-2025 சனி கிரகம் கும்பராசியை விட்டு விலகி, அதாவது இரவு 9:56 IST மணிக்கு திருநள்ளாறு ஊரின் தீர்க்காம்சத்திற்கு மீனம் 0 டிகிரி 0 மினிட் 1 செகண்ட் குறிக்கும் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியிலிருந்து மீனராசி பெயர்கிறார். இந்த சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் நல்ல யோக நிலையில் உள்ளவர்களுக்கு சனி திசையோ அல்லது யோக திசையில் சனி புத்தியோ நடப்பவர்களுக்கு கடின உழைப்பு, உழைப்பிற்கேற்ற நல் ஊதியம், புகழ், மதிப்பு, பதவி, முதலாளியாகும் பாக்கியம், நல்ல வேலையாட்கள், நிலம், வயல், கால்நடைகள், வண்டி வாகனம், அதிகாரம், செல்வாக்கு அனைத்தும் தருவார். ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் சனி பகவான் பலமற்று அசுப நிலையில் இருப்பாரானால் நோய், கடன், வறுமை, இழப்பு, தோல்வி, பாக்கிய தடை, சோம்பல், முயலாமை, விலகுதல், வருத்தப்படுதல், ஒதுங்குதல், எதிலும் நாட்டம் கொள்ளாதிருப்பது, வேதாந்தி போல் பேசுதல், பற்றில்லாமல் இருத்தல் அல்லது நடித்தல், எதிலும் வேகம் காட்டாது, அளவு கடந்த பொறுமை, ஏமாறுதல், அழுது கலங்குதல், புழுங்குதல், தன்னைத்தானே நோகுதல் போன்ற அசுப பலன்கள் வந்து சேரும். ஜாதகத்தில் சனி உயர்ந்த நிலையில் உள்ளார் என எப்படி அறிவது என முதலில் பார்ப்போம். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் ஆகிய லக்னக்காரர்களுக்கு சனி சுபராக மாறுவதால் அவர் ஜாதகத்தில் 1, 3, 4, 5, 6, 7, 9, 10 மற்றும் 11 பகை நீச்சமின்றி அமர்ந்துவிட்டால் சனி சுபநிலையில் உள்ளார் எனலாம். மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் லக்னக்காரர்களுக்கு 3, 6, 10, 11 இருந்தால் ஓரளவு சுபத்தன்மையுடன் உள்ளார் எனலாம். இரு வகையான பிரிவினருக்கும் குறிப்பிடாத மற்ற இடங்களில் சனி அமரும் பொழுது மத்திம பலன்களை அவர் பெற்ற ஆதிபத்தியத்திற்கு ஒப்ப சுப அசுப பலன் தரும் நடுநிலையில் உள்ளார்.
கோச்சாரத்தில், அதாவது இன்றைய வானில் தற்பொழுது சஞ்சாரிக்கும் காலத்தில் சனி பகவான் அவரவர் ஜென்ம ராசிக்கு சந்திரன் என்ற ராசிக்கு 3, 6, 10 மற்றும் 11ஆம் இடத்தில் இருந்தால் சுப பலன் தருகிறார். 5, 9 போன்ற இடங்களில் மத்திம பலன்களும் நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை தருகிறார். ஜாதக நிலைக்கேற்ப அவை அமையும். ஜென்மச்சனியின் 3இல் ஒரு பகுதி எனலாம். 5இல் உள்ள சனி அதிர்ஷ்டத்தை தடை செய்கிறார். 9இல் உள்ள சனி பாக்கியத்தை தடை செய்கிறார். 4ஆம் இடத்தில் கண்டச்சனி, 8ஆம் இடத்தில் அஷ்டமச்சனி, 7ஆம் இடத்தில் கண்டகச்சனி, 12, 1, 2 ஆகிய 3 இடங்களில் சனி உழவும் பொழுது ஏழரை ஆண்டு சனி. 12ஆம் இடம் விரயச்சனி, 1ஆம் இடம் ஜன்மச்சனி, 2ஆம் இடம் குடும்பச்சனி. கும்பம், மீனம், மேஷம் ஆகிய 3 ராசிகளுக்கும் ஏழரை ஆண்டு சனி உழவுகிறது. மேசராசிக்கு ஏழரை ஆண்டு சனி ஆரம்பமாக மகர ராசிக்கு ஏழரை ஆண்டு சனி விலகுகிறது. இந்த ராசி மண்டலத்தில் சனி பகவான் மீனத்தில் அமர மற்ற ராசிகளுக்கு எந்த இடத்தில் இருப்பதை இந்த கட்டத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். சனி பெயர்ச்சி பலனுடைய நுணுக்கமான கோட்பாடுகள். ஜாதகத்தில் சனி யோகம் செய்யும் நிலையில் இருந்து கோச்சாரத்திலும் யோகம் தரும் நிலையில் இருந்தால் இந்த சனி பெயர்ச்சி மிகவும் அதிர்ஷ்டம் செய்யும். சனி ஜாதகத்தில் யோகம் செய்யும் நிலையில் இருந்து கோச்சாரத்தில் அசுப நிலையில் இருந்தால் மத்திம பலன்கள் உருவாகும். நன்மையான பலன்கள் தடைப்பட்டு நடக்கும். சில கஷ்ட பலன்களை தடுக்க முடியாமலும் போகும். சனி ஜாதகத்தில் யோகமற்ற நிலையில் இருந்து கோச்சாரத்தில் யோக நிலையில் இருந்தால் மனதிற்கு மகிழ்ச்சியும் சொற்ப லாபமும் அதனால் திருப்தியும் ஏற்படும். சனி ஜாதகத்தில் யோகமற்ற நிலையில் இருந்து கோச்சாரத்திலும் யோகமற்று சஞ்சாரம் செய்தால் அசுப பலன்களால் பல்வேறு துயரமும் சங்கடங்களும் உருவாகும். சனி பிரீத்தி செய்து நிவாரணம் தேடலாம். கோச்சாரத்தில் ஏழரை ஆண்டு சனி, கண்டச்சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி நடப்போர்கள், அதாவது கும்பம், மீனம், மேஷம் ஏழரை ஆண்டு சனி, சிம்மம் அட்டமத்து சனி, கன்னி கண்டகச்சனி, தனுசு கண்டச்சனி. இந்த ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை தோறும் சிவபெருமான் குடிகொண்டுள்ள சிவாலயம் சென்று கொடிமரம் நந்தியம்பெருமான், விநாயகர், முருகன், அம்பிகை, ஈசனார் வழிபட்டு பின் நவகிரக பீடத்திலுள்ள அனைத்து கிரகங்களையும் வழிபட்டு சனி கிரகத்திற்கு பிரத்யேகமாக எள் தீபம் ஏற்றி பழம், வெற்றலைப்பாக்கு, வில்வ அர்ச்சனை செய்து வழிபட்டு அசுப பலன்களை களையலாம். பெருமாள் துதி பாடுவோர்கள் எம்பெருமானை வணங்கி பின் அனுமார் சன்னதியில் துளசி அர்ச்சனை செய்து வழிபடலாம். ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் பகுதியை தொடர்ந்து படிக்கலாம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஜபம் பஜன் செய்யலாம். திருநள்ளாறு சென்று நலத்தீர்த்தமாடி அங்கு உறைந்து அருள் புரியும் தர்பாரண்யேஸ்வரரை வணங்கி சனீஸ்வரரையும் வணங்கி வழிபட்டு பிரார்த்தனை செய்யலாம்.
தர்மவானாக சனீஸ்வரர் உள்ளதால் ஏழைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு உணவு, உடை, பொன், பணம் வழங்கி சனீஸ்வரின் அபிமானத்தை பெற்று துயரங்களை களையலாம். சமைத்த உணவை வயிறார ஏழைகள் உண்டு திருப்தி அடையும் வண்ணம் அன்னதானம் செய்யலாம். போஜன விருந்து அல்ல. குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வங்களை குறையின்றி வழிபட சனீஸ்வரின் கருணையை பெறலாம். தர்மசாஸ்தாவான சபரிமலை ஐயப்பனை வழிபட்டு கிரக தோஷத்தை வெல்லலாம். சனி நல்ல நிலையில் உள்ளவர்கள் நீலக்கல் மோதிரம், நீல வஸ்திரம் அணிய மென்மேலும் சுபபலன்களை பெறலாம். இனி ஒவ்வொரு ராசிக்குமான சனி பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, தங்கள் ராசிக்கு ஏழரை ஆண்டு சனி ஆரம்பமாவதால் எல்லா செயல்களிலும் அவசரம் காட்டாமல் நிதானமாக அணுகவும். வீண் செலவு, பயணங்கள் உருவாகும். பயணங்களில் எச்சரிக்கை தேவை. தொழில் வியாபார இனங்களில் செலவுகள் அதிகரிக்கும். வேலையாட்கள் மூலம் நன்மை பெற முடியாது. வெளிநாடு செல்ல திட்டமிடுவோர்களுக்கு சுப செய்தி கிட்டும். ரிஷபராசி அன்பர்களே, 11ஆம் வீட்டில் தங்கள் ராசிக்கு நட்பு கிரகமான சனி பகவான் வந்து அமர்கிறார். தொழில், வியாபாரம், அதிர்ஷ்டம் பெருகும். திடீர் லாபம் உண்டு. தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். குரு பெயர்ச்சிக்கு பின் பண வரவு அதிகரிக்கும். குழந்தைகள் ஆதரவு கரம் நீட்டுவர். தான தர்ம செயல்களில் ஈடுபட்டு சுப பலன்களை அதிகம் பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, 10ஆம் வீட்டில் சனி பகவான் வருவதால் தொழில் வியாபாரம் பெருகும். எடுக்கும் முயற்சிகளில் எல்லாம் வெற்றி காணலாம். செலவுகள் குறைந்து சேமிப்பு பெருகும். மனைவி, தாயார் உடல்நிலை பாதிக்கும். கூட்டுத் தொழிலில் பார்ட்னர்கள் மாறும் வாய்ப்பும் உள்ளது. நல்ல வேலையாட்கள் அமைவர். இந்த சனிப்பெயர்ச்சி நல்ல யோகம் தரும் அற்புதமான காலம். கடகராசி அன்பர்களே, அட்டமத்து சனி விலகியதால் மன ஆறுதலும் உடல் பலமும் பெற முடியும். மதிப்பு உயரும். உரிய பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். 9ஆம் வீடு என்பது ஜென்மத்தில் ஒரு கூறு என்பதால் மனதில் சோர்வும் கலக்கமும் தொடரும். பிதாவிற்கு சோதனைகளும் வேதனைகளும் உண்டு. வெளிநாடு செல்ல திட்டமிடுவோர்களுக்கு நற்செய்திகள் கிட்டும். குரு கடகத்தில் வரும் காலம் சுபிட்சங்கள் பெருகும். தர்ம செயல்களில் ஈடுபடவும். சிம்மராசி அன்பர்களே, 7இல் இருந்த சனி பகவான் 8ஆம் இடத்திற்கு வருகிறார். செயல்களில் தேக்கம், உடலில் சோர்வு, எதிர்பாரா தடைகள் தோன்றும். இருப்பினும் மறைமுக எதிரிகளின் கொட்டம் அடங்கும். பார்ட்னரின் ஒத்துழைப்பு குறையும். சனி அமர்ந்த வீட்டின் அதிபதி குரு தங்கள் ராசிக்கு 10, 11, 12 உழவுவதால் அனைத்தையும் சமாளித்து வெற்றி காணலாம். அனுதினமும் சூரிய நமஸ்கார வழிபாடு செய்யவும்.
கன்னிராசி அன்பர்களே, ஏழாம் இடத்திற்கு சனி பகவான் வந்து அமர்கிறார். அவர் பார்வை தங்கள் ராசியின் மீது விழுகிறது. உடலில் சோர்வும் மனதில் கலக்கமும் தோன்றும். கூட்டுத் தொழில் பிரிவினை உருவாகும். பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். புதிய முயற்சிகளை, திட்டங்களை நன்கு அவதானித்து துவங்க வேண்டும். குழந்தைகள் மூலம் சந்தோஷம் குறைவு. அனுதினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் புகழ்பாடி வழிபடவும். துளாராசி அன்பர்களே, உபஜயஸ்தானமான ஆறாம் வீட்டில் சனி பகவான் வந்து அமர்வதால் எச்செயலிலும் வெற்றி காணலாம். பெயர்ச்சி அன்று ராசிநாதனும் உடன் இருப்பதால் முழு வேகத்துடனும் வெற்றியுடனும் சனி பெயர்ச்சி சுப பலன்களை அள்ளித்தரும். எதிரிகளின் தொல்லைகள் அடங்கும். பிணி அகலும். வீண் செலவுகள் கட்டுப்படும். உடன் பிறந்தோர்கள் மூலம் ஆதரவு இல்லை. குழந்தைகளுக்கு அசௌகரியங்கள் உண்டு. தாயார் உடல்நிலை பாதிக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி வந்து அமர்வதால் புத்தியில் தடுமாற்றம், சிந்தனையில் தெளிவின்மை தோன்றும். நண்பர்கள் மூலம் சிற்சில ஆதாயங்களோடு பிரச்சனைகளும் உருவாகும். குழந்தைகளின் போக்கு அதிருப்தி தரும். ரேஸ், லாட்டரி போன்ற இனங்களில் லாபம் இல்லை. குலதெய்வ வழிபாடு அவசியம் மேற்கொள்ளவும். வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. தனுசு ராசி அன்பர்களே, நான்காம் வீட்டில் சனி பகவான் வந்து அமர்கிறார். மனதில் இனம் புரியாத கவலைகள் தொற்றிக்கொள்ளும். நிம்மதியின்மை, தூக்கமின்மை, திருப்தியின்மை பற்றி கொள்ளும். இறை வழிபாடும் பக்தி, தியானம், சேவை மூலம் ஆறுதலை பெறலாம். தாயார் உடல்நிலை பாதிக்கும். தொழில் மாற்றம் உருவாகும். இடமாற்றமும் சிலருக்கு அமையும். சனீஸ்வர காயத்ரி அஷ்டோத்திரம் அனுதினமும் போற்றி துதித்து வழிபடவும். மகர ராசி அன்பர்களே, ஏழரை ஆண்டு சனி விலகுகிறது. படிப்படியாக சுப பலன்கள் ஒவ்வொன்றாய் அரங்கேறும். சம்பாத்தியம், வருமானம் தீர்க்கமாகும். நல் ஜீவனம் அமைந்துவிடும். தடைப்பட்ட பாக்கியங்கள் நிறைவேறும். செலவுகள் கட்டுப்படும். சேமிப்பு பெருகும். எடுக்கும் எல்லா புதிய முயற்சிகளும் நற்பலனை தரும். தந்தையார் உடல்நிலை பாதிக்கும். குழந்தைகளுக்கு சிற்சில உபாதைகள் தோன்றும். தான தர்ம செயல்களில் ஈடுபடவும். கும்பராசி அன்பர்களே, ஏழரை ஆண்டு சனியின் காலத்தில் மூன்றாவது 2.5 ஆண்டு காலம் துவங்குகிறது. ஜென்மச் சனியின் தாக்கம் குறைந்து குடும்பச் சனியின் காலம் ஆரம்பமாகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். வாக்குவாதம் நடக்கும். நிம்மதி பாழாகும். பேச்சில் கவனம் தேவை. மௌனமும் ஒரு மொழியே என அறியவும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். நண்பர்கள் இடம் மாறுவர். பணக்கஷ்டமும் மனக்கஷ்டமும் உருவாகும். தசாபுத்தி சாதகமாக இல்லாதவர்கள் பெரிதும் வருந்துவர். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரரை வழிபாடு செய்யவும்.
மீனராசி அன்பர்களே, ஜென்ம ராசியில் சனி பகவான் வந்து அமர்கிறார். உடலிலும் மனதிலும் சோர்வு உருவாகும். புதிய செயல்களை திட்டமிட்டபடி ஆற்ற முடியாமல் போகும். உழைப்பு அதிகம் செலுத்தியும் பலன் குறைவாகவே இருக்கும். பார்ட்னர் மூலம் ஆதாயம் இல்லை. உடன் பிறந்தோர்கள் மூலம் அசௌகரியங்கள் உருவாகும். தொழில் விரிவாக்கம் உண்டு. அனுதினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் போற்றி துதித்து எம்பெருமானை பிரார்த்திக்கவும். காயத்ரி மந்திரம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். சனீஸ்வர ஸ்துதி. நீலாஞ்சன சமாபாஷம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பே மூலம் செலுத்த வசதி உண்டு. 29/3/2025 நடக்கவுள்ள சனி பெயர்ச்சி, 14/5/2025 நடக்கவுள்ள குரு பெயர்ச்சி, 18/5/2025 நடக்கவுள்ள ராகு கேது பெயர்ச்சி பலன்களை அவரவர் ஜென்ம ஜாதக சுப அசுப பல நிர்ணயத்தோடு தசாபுத்தி கிரகங்களின் கோச்சார சஞ்சாரத்தோடு ஒப்பிட்டு துல்லியமாக பிரத்யேகமான பர்சனல் அவரவர்க்குரிய பலன்களை தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் அறிய பெயர், தகப்பனார் பெயர், தாயின் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி வைக்கவும். அதற்குண்டான கட்டணம் ஒரு பெயர்ச்சிக்கு ரூபாய் 500 மட்டும். ஜிபே மூலம் செலுத்தி பலன்களை PDF தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு 9486105473, 8300305473, வாட்ஸ்அப் எண் 9486105473. மற்றுமோர் காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.